சாமின்னா இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு நான் மேலேருந்து இறங்கி வரேன். கிளாஸ் சனி ஞாயிறு அகத்தாய்வு கிளாஸ் இறங்கி வரும்போது கீழே இருக்கிற ஹஸ்பண்ட் வந்து அவங்க ஒய்ஃப் கிட்ட சொல்கிறாங்க, ஓனர் அம்மா சாமி சாமின்னு போகிறாங்க, கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் பா ஜாக்கிரதையாக இருக்க சொல்லு. அப்படியெல்லாம் கிண்டல் பண்ணி கேலி பண்ணி அப்புறம்தான் இன்னைக்கு பட்டி தொட்டியெல்லாம் வாழ்க வளமுடன்னா என்னன்னு தெரியும். சாமி சொல்லுவாங்க, ஐந்து வயதில் பள்ளி சென்றேன், எட்டு வயதில் மூன்றாம் வகுப்பு முடித்தேன், நொந்து வறுமை மீறி என்னை பெற்றோர் நெசவு தொழிலில் ஈடுபடுத்தினர். ஒம்பது வயசு உள்ள இறங்கிட்டாங்க. பட்டக்ஸு மண்ணுக்கு மேலே இருக்கணும், தறி நெய்தல், காலில் பெடல் எட்டாது, ரெண்டு கால், ஏன்னா வயசு ஒம்பது வயசு, ரெண்டு ஃபடலை வச்சு கால் அப்படி அழுத்தணும், குச்சி ஒன்று இருக்கும், அந்த குச்சி அப்படி பண்ணாதான் நாடா நூல் உள்ளே போகும். நெசவு தொழில். அப்புறம் தான் பதினோரு வயசுக்கு மேலே நல்லா தறி நெய்ய ஆரம்பித்தேன். பன்னிரெண்டு வயசில் அமெரிக்க தம்பதியர்கள் வந்தாங்க. என்னை பார்த்து கேட்டாங்க, வரியா அமெரிக்கான்னு கேட்டாங்க. வருவேன், கண்டிப்பாக வருவேன்னு சொன்னாருங்க. எண்ணத்தின் அழுத்தம். பன்னிரெண்டு வயசுல ஆசை வேறு, குறிக்கோள் வேறு. ஒரு பையனை கேட்குறாங்க, என்னடா உனக்கு ஆசைன்னு டீச்சர். எங்கள் அப்பா டாக்டர் ஆக வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார், என் அம்மா நான் என்ஜினியர் ஆக வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார், என் நண்பர்களோ நீ ரொம்ப அழகா இருக்கடா, நீ கதாநாயகனா நடி என்று ஆசைப்படுகின்றார்கள். ஆனால் எனக்கோ நான் அரசியல்வாதி ஆக வேண்டும் என்று எனக்கு ஆசை. இதெல்லாம் ஆசைகள். குறிக்கோள். கென்னடி அவர்கள் ஸ்கூலுக்கு போயிட்டு பன்னெண்டு வயசு பையன், அதே பன்னெண்டு வயசு பையனை கேட்குறாங்க, உன்னுடைய குறி ஆசைன்னு கேட்கல அவர், உன்னுடைய குறிக்கோள் என்னன்னு கேட்குறாரு. அந்த பையன் சொல்கிறான், நான் உன்னை போல ஜனாதிபதியாக ஆக வேண்டும் அமெரிக்காவிற்கு. ஆனார். யாருங்க? Clinton, Bill Clinton. அதே போலத்தான் பெரியவங்கெல்லாம் அந்த எண்ணத்திற்கு அந்த மதிப்பு கொடுக்க கொடுக்க அருட்தந்தை அவர்கள் பன்னிரெண்டு வயசில் கூறிய வார்த்தை என்னன்னு சொன்னா, உங்கள் நாட்டிற்கு நான் வருவேன், எண்ணத்தில் உறுதி இருந்தால் தகுதிகள் தானாக தேடி வரும். த கு தி, தன்னம்பிக்கை, குறிக்கோள், திறமை ஈக்குவல் டு தகுதி. அருட்தந்தையின் எண்ணத்தில் உறுதி இருந்தது. பட்டி தொட்டியெல்லாம் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அதுபோல கேலி பேசியவங்கெல்லாம் இன்னைக்கு நான் நல்ல ஒரு ஆஹா கலா ஆசை தம்பியா அப்படின்ற அளவுக்கு வருதுன்னு சொன்னாங்க. எண்ணத்தின் உறுதி. அருட்தந்தையின் வழியே நம்ம சென்றோன்னு வச்சுக்கோங்க, நம் வாழ்க்கையில் நல்ல ஒரு பேரின்பத்தை அடைய முடியும். சுவாமிஜி சொன்ன வார்த்தை, உங்க பாட்டுக்கு நீங்க தொண்டு செய்யுங்க. ரெண்டு மார்க்கம் சொல்லுவாங்க, விதி மார்க்கம், அன்பு மார்க்கம்னு சொல்லுவாங்க. விதி மார்க்கம் அப்படின்னா போற்றுபவர் போற்றட்டும், புழுதி வாரி தூற்றுபவர், இதெல்லாம் விதி மார்க்கம். தலையெழுத்து நான் தொலைக்கிறேன்னு சொல்ற பாருங்க, விதி மார்க்கம். அதாவது தெய்வ யானை தவமிருந்து தவமிருந்து முருகனை சென்று திருமணம் செய்து கொண்டது விதி மார்க்கம்.
அன்பு மார்க்கம் முருகனே இறங்கி வந்து வள்ளியை திருமணம் செய்து கொண்டது அன்பு மார்க்கம். இது விதி மார்க்கம் உயர்ந்ததா அன்பு மார்க்கம் உயர்ந்ததான்னு சொன்னா, நான் இறைவனை தேடி செல்ல வேண்டாம், இறைவன் என்னை தேடி வர வேண்டும். அன்பு மார்க்கம். இது விதி மார்க்கம் தெய்வயானை. அன்பு மார்க்கம் வள்ளி. அப்ப இறைவன் என்னை தேடி வரணும்னு சொன்னா ஈகோ அல்ல, நான் எப்படி இருக்கணுங்க? அன்போடு கருணையோடு இருந்தால், இறை உணர்வு மலர்ந்தால் அறநெறி, அறநெறி மலர்ந்தால் அன்பும் கருணை. ஆக அருட்தந்தையின் பாதை நம்ம சென்றோன்னு வச்சுக்கோங்க, அந்த பாதை சிறந்த ஒரு பாதையாக நமக்கு கிடைக்கும்.
அந்த அளவுக்கு ஒரு அன்பும் கருணையுமாக அவர்களே இருந்து சொல்லியிருக்காங்க. அந்த வகையில நீங்களும் வந்து அன்பும் கருணையோட வந்து அத்தனை விஷயங்களும் வந்து நீங்க இரண்டு பேருமாக சேர்ந்து உங்கள் முழு குடும்பமும் அதை எடுத்து நடத்திட்டு இருக்கிறது மிகவும் அது சிறப்பான ஒன்று. நீங்க சொன்னது வந்து விதியினாலே நெறைய விஷயத்துல நம்ம பார்த்தோம்னா, விதி விதின்னு சொல்லிட்டு நம்ம போய்க்கிட்டே இருப்போம் அது. ஆனா அன்பினால எதையும் மாற்ற முடியும்.
எதையும் சாதிக்க முடியும். ஆமா, அன்பு.
அந்த ஒரு பெரிய ஒரு பாடமாக அது இருக்கக்கூடியது.